கோயிலில் போய் அப்படி ஏதாவது கும்பிடும். இங்கே வெளியில என்ன செய்றோம், ஒருத்தருக்கு இறக்கப்பட்டு சொல்லிடுறோம், அவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டமான நேரத்தை நம்ம கையில 4 ரூபாய் எடுத்து கொடுத்துடுறோம். ஆனா ஐயோ பாவமே ஏதோ இருக்கட்டும்ட்டு. அப்ப அவங்க கஷ்டப்படுற வேதனையான நிலைகள்ல என் உடல்ல வந்துருது. அப்ப நான் கொடுத்தது வந்து என்ன செய்யணும், என்னை அறியாமலே உடல்ல சோர்வடையுது. ஆனா அதே சமயத்துல அவங்க வாங்கிட்டு போன இந்த சோர்வா கொடுத்த பணமும் அங்க அவங்க வாங்கிட்டு போனாலும் அந்த சோர்வுனால வாங்கிட்டு போக அவங்களும் பலன் இல்லை. ஏதோ நீங்க மகாராஷ்டிரா கொடுத்தீங்க இந்த மாதிரி ஆகி போச்சே, நாளைக்கு நாம கொடுத்த காசு அவங்க வர்றது சரியா இல்லை. இது ரெண்டு நான் கொடுத்தா நீ கஷ்டத்துல கொடுத்தா இப்படி கொடுத்தும் போட்டு வேதனையும் படுவோம். ஆனா கொடுத்த காசு நான் வேதனையா கொடுக்க போமா அந்த வேதனையான நிலைகள் அங்க அவங்க காரியமும் செயலாகிறது இல்லை. ரெண்டுக்கும் மத்தியில இதாகி போகுது. ஆக நாம ஒரு தடவை வேதனைப்பட்டோம்னா அது பல முறை நமக்குள் வந்து இதை எண்ணியே நமக்குள் வேதனையாக்கி நம்ம நல்ல குணங்கள் எல்லாம் அனுப்பிச்சு மூடி மறைச்சிரும். இதை போக்குறது எப்படி? இது பெண்கள்ல பெரும்பகுதியானவங்க எல்லாம் நல்லது செய்வாங்க. ஆனா அவங்க கிட்ட பார்த்தோன்னா வேதனை வேதனை வேதனை, இப்படி செய்தா இவங்க இப்படி, அவங்க அப்படி செய்தாங்க, இப்படி இவங்க இப்படி, இது என் பிள்ளைக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படி இந்த வேதனை எடுத்த நிச்சயம் கை கால் குடைச்சல் நிச்சயம். பெரும்பகுதியா 90% எடுத்தோம்னா பெண்களுக்கு கை கால் குடைச்சல், படனி வலி, இடுப்பு வலி இது இருந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டோம்னா எது எடுத்தாலும் இந்த வேதனை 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 வேதனைங்கிற இந்த நிலையை உருவாக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி எனக்கு குருநாதர் காட்டுக்குள்ள கொடுத்து இந்தந்த நிலைகள்ல எதை எதை நீ செய்யணும் எப்படி எடுக்கணுங்கிற இந்த சொன்னி இந்த தர்மம்ங்கிறத சொல்றதுக்கும் இந்த தர்மம் கொடுக்கறதுனால இதே மாதிரி அதை சொன்னோம்னா நான் 4 மணி நேரம் ஆகும். அதனால சுருக்கமா தொட்டு காமிச்சிட்டு இது உங்களுக்குள் அந்த கெட்டதை உங்களுக்குள் அண்டாத வண்ணமும் கெட்டது வரப்போகும்போது உங்களுக்கு சுதாரிச்சு இந்த நினைவு கொண்டு உங்ககிட்ட உங்களை சமாளிக்கக்கூடிய அந்த எண்ணம் வரச்சி இருக்குதான் இப்ப நாம சொல்றோம். இது சொல்லிட்டோம்னா நீங்க திட்டினவங்களை நினைக்கும் போது எப்படி உங்களுக்கு சங்கடம் வருதோ இதே மாதிரி சங்கடம் வரப்போகும்போது சாமி சொன்னார் நினைவு வரப்போகும்போது அது உயர்ந்த சக்திகள் வந்து உங்களை சங்கடத்தை மாற்றக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வரும். அதை வர செய்யறதுக்கு தான் இப்ப நாம உபதேசம் பண்றது. ஏன்னா நம்மளால ஒருத்தர் தனிச்சு நம்ம எடுக்க முடியல. இன்னைக்கு எங்க போனாலும் நம்மளுக்கு ஒரு குறைய சொன்னோம்னா 1000 குறைகளை சொல்லி அவன் அப்படிதான் இவன் இப்படிதான் வேதனையும் ஜாஸ்தி கூட்டி நமக்குள் அதிகமாகி அன்னைக்கு இருக்கிற வேலையும் கெடுத்து போட்டு உட்கார்ந்துகிட்டே இருப்போம். இந்த கதையை பேசிட்டு அன்னைக்கு பூரா பொழுது போயிட்டு இருக்கோம். ஏதாவது குழந்தை சில்லு நடிச்சா 2 உதப்போம். யாராவது கூப்பிட்டு பெரியவங்கன்னு நான் வர்றேனே அப்படிம்பாங்க. உடனே என்ன நான் கூப்பிடுறேன் இப்படி சொல்றேன்னு வீட்டுல எல்லாம் வம்பு வந்துடும். அந்த சொல்லுக்குள்ள கணிச்சு இந்த துணிகள் மாறிக்கிட்டே இருக்கு, நாம அல்ல. ஆனா இந்த உணர்வுகள் அதை செய்யுது. இதை போன்ற நிலைகள் வந்து நம்ம அறியாம இருக்கிறோம். காரணம், நாம சாப்பிடுற ஆகாரத்துல நஞ்சு, நாம தண்ணி குடிக்கிறதுலயும் நஞ்சு, நாம சுவாசிக்கிற காந்தாராயும் நஞ்சு, மழை பெய்ஞ்சினாலும் நஞ்சு. ஏன்னா இன்னைக்கு விஷத்தன்மைகள் அனைத்தும் நாம பூச்சிகளை கொண்டு போட்டு நாம நல்ல ஆகாரத்தை எடுத்துட்டு வரலாம்னு நினைக்கிறோம். பூச்சி சாகுது, ஆனால் அந்த விஷமும் அதுக்குள் படுது. ஆனா அந்த சாகும்போது அந்த உடல்ல அந்த பூச்சி உடல்ல பட்டு அது சுவாசத்துல பட்டு பூச்சி செத்தாலும் அந்த உயிர்ல போய் இந்த நஞ்சு சேர்ந்துக்கிறது. அடுத்தா அப்படி என்ன செய்யுது, அதே இலையின் சத்தை அந்த உயிர் அதுல இருந்தே மீண்டும் அது உயிர் பெறுது.
வேற எங்கேயும் இப்ப உயிர் பெறவில்லை. எந்த சத்தோட கலந்து எந்த விஷத்தின் தன்மை இந்த உயிரான காந்தம் அந்த உடலின் தன்மை பெற்றதோ, இந்த விஷத்தின் தன்மை பெற்ற ஒருபாடு அடுத்தாப்படி இந்த விஷம் மருந்து அது ஒண்ணும் ஏத்துக்கிறது இல்லை. நீ வா தம்பி நான் பாத்துக்கிறேங்குது. புழுக்கு வந்து புகையிலுக்கு காரமானது, அதுக்கு கடும் நஞ்சு போட்டாலும் கூட அது சாகிறது இல்லை. ஏன்னா அது பரிணாம வளர்ச்சி கொண்டது. ஆனால் அதே சமயத்துல மனிதன் நமக்குள் உயர்ந்த குணங்கள் கொண்டது. பாலோ சத்து ஊட்டக்கூடியது, அதுல விஷத்தை போட்டு குடிச்சா நிச்சயம் நம்மளை கொல்லுது. இதே போல நாம் நல்ல குணத்துல வேதனையை நாம் அடிக்கடி எடுக்கப்படும் போது நல்ல குணத்தை பூரா கொண்டு போடும். விஷத்துக்குள் நாம் அந்த நல்ல குணம் சிக்கிருச்சுன்னா ஒன்றும் பண்ணல. நாம சாப்பிடுற ஆகாரம் பூராமே இந்த நல்ல குணத்தை நல்லது நீங்க என்னாலும் கூட அந்த கடுகடுப்பாதான் பதில் வருது, கடுகடுப்பாதான் நம்ம இருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி அந்த கடுகடுப்பான வேதனை நாம் சுவாசிக்கும் போது நாம் எடுத்துக்கொண்ட கிட்னி நாம் ரத்தத்தோட வரக்கூடிய இந்த விஷயங்களை அது சரியான முறையில செயல்படுத்த முடியறதில்லை. அப்ப அந்த சரியான நிலைகள் வடிகட்டல அப்படின்னு சொன்னா ரத்தத்தோட சேர்த்து கைகால் குடைச்சல் இது போல நிலைகள் விஷ நிலைகள் ஊடுருவது. இதுவும் அதிகமா போச்சுன்னா உப்பு சத்தை பிரிக்க முடியாம போயிடுது. அதிகமா போயிடுச்சுன்னா சர்க்கரையை பிரிக்க முடியாம போயிடுச்சுன்னா சர்க்கரை சத்து அதிகமாகி போகுது, இல்ல உப்பு சத்து அதிகமாகி போகுது. இதுல எல்லாத்தையும் கலந்து ஒன்னும் சர்க்கரை மற்றதோட கலந்து ருச்சி கொடுக்கும், மற்றதோட சேர்த்து அது இனிமை கொடுக்கல அப்படின்னு சொன்னா தனிச்சு அதிகமாக போகும்போது அதனுடைய சுவை என்ன செய்யுது, நாம் வாய் சர்க்கரை அதிகமா போட்டா ஓமட்டம். அதே மாதிரி நமக்குள் மயக்கம் வரும். இந்த சர்க்கரை அதிகமாகி போச்சுன்னா மயக்கம் நிச்சயமா வரும். ஆனா நாம எப்படி சர்க்கரை நீ சாப்பிட்டு பாருங்க, ஒமட்டல் ஓவன் வாந்தி எடுக்கிற மாதிரி இனிப்புத்தான் அதிகமான நம்ம நினைச்சு இதே மாதிரி மயக்க நிலை வரும். ஏன்னா இந்த சத்து இதோட சேர்த்தா சுவை கொடுக்கும், வலு கொடுக்குது. ஆனால் அது இல்லைங்கிற போது இப்படி இதாயிரு. ஆனா நம்ம உறுப்புகளிலே நாம் சாப்பிடக்கூடிய இதை உயிர் உணர்வை ஓட்டினாலும் அந்த உணர்வின் ரத்தத்துக்குள் ஆகாரத்துடன் கலந்து பல நிலையானாலும் ரத்தத்துக்குள் கலந்த உடனே இந்த ரத்தம் என்ன செய்யுது, வடிகட்டி நமக்குள் அடுத்த திசுக்களை மாத்துறதுக்கு வடிகட்டிக்கிட்டே வரும். இப்ப நாம சாப்பிடக்கூடிய ஆகாரமும் நாம சுவாசிக்கக்கூடிய வாசனைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பொருள்களுடைய மனிதனுடைய நிலைகள் அனைத்துமே நாம் என்ன செய்யறோம், எந்த உணர்வு கொண்டும் நமக்குள் இருக்கக்கூடிய நாம சுவாசிக்கக்கூடிய ருசியா இருக்கக்கூடிய பொருள் இருக்கக்கூடிய விஷத்தை நாம சாப்பிடுற ஆகாரம் எல்லாம் நஞ்சா மாத்திட்டு உடலை நல்லதா மாத்துது. ஆக உடல் பூரா நல்லதா இருக்கும்போது அது நஞ்சு நாம் நல்லதா மாற்ற முடியலைங்கிற போது இந்த கிட்னி சரியான முறையில வேலை செய்யல அப்படின்னு சொன்னா இந்த நஞ்சை வடிகட்ட முடியாதபடி மற்ற நல்ல அணுக்களோட சேர்த்த உடனே இது உடல்களை சீக்கிரம் மாறுது, எல்லாம் போய் ஊறி விடுது. அப்ப நாம் என்ன செய்வோம், ஆடு மாடெல்லாம் என்ன செய்யுது, விஷத்தை சாப்பிடுது, அதை தன் உடலா ஏத்துக்கிறது, உடலுக்குள் வலுவா இருக்கும். ஆனா சாணத்தை நல்லதா போடுது, நல்லதை பூரா கழிச்சிருது.
நாம கெட்டதை பூரா கழிச்சிட்டு நல்லதாக்கும் நல்லதுடைய எண்ணங்கள் நமக்குள் வருது. ஆனால் அதே சமயத்துல நம்ம கிட்னி சரியான முறையில் வேலை செய்யலைன்னா நாம் எடுத்துக்கொண்ட அந்த மூச்சியில் எடுக்கக்கூடியதெல்லாம் விஷமா மாறிடும். இன்னைக்கு இயற்கையில எடுத்துக்கொண்ட விஷயங்கள் பூரா மாறிடும். நம்ம நல்ல எண்ணங்கள் எல்லாம் நம்ம பேச முடியாது. இனம் புரியாம எதுக்கு ஏன் அப்படிங்கிற வகையில மனசோர்வடைஞ்சு இன்னைக்கு பெரும்பகுதி என்ன வாழ்க்கைங்கிற வெறுப்பே வருது. பெரும்பகுதியான வீட்டுகளை எடுத்துட்டால் பெண்ணானாலும் சரி ஆணானாலும் சரி ஒரு சிறு விஷயத்தை தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. ஒரு தேள் குட்டிட்டா நாம எப்படி துடிக்கிறோமோ இதே போல இந்த வேதனையான எண்ணங்கள் சிறிது அளவு அந்த உயிரில் பட்ட உடனே தான் சிந்திக்கும் செயலை எடுத்து அடுத்த செயலை இழந்துட்டு மன விரக்தி அடைந்து தன்னைவே மாய்த்துக் கொள்ளக்கூடிய உணர்வு தான் தூண்டக்கூடிய நிலைகள் இந்த காற்று அதிகமாயிருச்சு. அதே போல நாம அது இல்லைனாலும் கூட வாழ்க்கையில நாம் முன்னேற வேண்டும் என்று இருந்தாலும் கூட அந்த விரக்தியின் தன்மை பற்றி சில முக்கியமான நேரத்துல ஒரு பொருளை நாம் உற்பத்தி செய்யறோம்னா அந்த உற்பத்தி சரியான முறையில் செயல்படுத்த முடியாத நிலைகளில் நாம் எண்ணங்களை வந்து அதை அழிச்சு போடணும். அதே மாதிரி நம்ம உடல் தேடிட்டு வரப்போ போகும்போது நம்ம உடல் மோசமா இருக்குது, மருந்தே கொடுத்தாலும் கூட அதை சாப்பிட்டாலும் கூட அடுத்தாபடி இந்த சனம் ஒரு வேதனையான நிலைகள் வந்துச்சுன்னா அந்த மருந்தவே நஞ்சா மாற்றி நமக்கு ஒண்ணு எதிர்நிலையான நிலையில உருவாக்கிடும். அந்த நோயும் தீர்க்க முடியாத நிலைகள் இருக்கிறோம். இதை போன்று நம்மளுக்கு பல நிலைகள் வர்றதுல இருந்து நம்மை காப்பாத்துறது எதுக்கு? அன்னைக்கு ஞானிகள் இதை போன்ற நிலைகள் வந்ததுன்னா ஞானிகள் தான் கண்டறிந்த இந்த உண்மையை சிலையா வடித்து இன்னைக்கு யார் சிலை செய்தாலும் சரி இதை எண்ண வேண்டியதில்லை. ஆனால் நான் ஞானிகள் அன்னைக்கு காட்டிய வழிபடி இன்னைக்கு இந்த கோயிலில் இந்த தெய்வம் நல்லது செய்யும். இன்னைக்கு நடராஜா என்று இன்னைக்கு வச்சாலும் கூட இந்த நடராஜருடைய தத்துவத்தை கொடுத்தது யாரு? திருமூலர். அந்த திருமூலர் என்ன செய்தாரு? அதற்கு முன்னாடி ஒரு அரசனா இருந்தார். அந்த அரசனா இருந்து படையெடுத்து தான் வரப்போகும்போது அவர் கற்றுக்கொண்ட நிலைகள் கொண்டு மந்திரங்களை ஜபிச்சார். அந்த கூடு விட்டு கூடு பாய் நிலை வரப்போகும்போது அரசர்கள் படையெடுத்து வரப்போகும்போது உடனே பாம்பு உடல்ல போகிறார். அந்த பாம்பு உடல்ல வந்து அந்த தப்பிச்சு வந்துடுறார். ஆனா இவங்க கிட்ட இருந்த ஜனாதிபதி என்ன செய்யறாங்க, இந்த சரீர சடலத்தை இந்த உடலை ஒரு மறைவிடத்துல கொண்டு வச்சுட்டாங்க. அப்ப ஜனாதிபதிகள் காக்கப்பட போகும்போது படையெடுத்து வந்த பிற்பாடு அந்த உடலுக்குள் வந்து தான் தப்பிக்கிறதுக்கு ஏன்னா ஒரு குகைக்குள் ஒழிச்சு வச்சிடுறாங்க. தான் உடலின் தன்மை எடுத்து பாம்பு ரூபம் எடுத்து வெளியில வந்தாச்சு. ஆனால் அவங்க தப்பிச்சு வர்றதுக்கு இந்த உடலுக்கு பாதுகாப்பான கவசம் கட்டி அது வைக்கப்பட போகும்போது இந்த உடல் கெட்டு போகாம சில வேலைகளை செய்வாங்க. ஆக அதுக்கு உண்மையான ஒருத்தர் காவலுக்கு வரணும். படையெடுப்பு வந்தான். ஆனால் அந்த படையெடுப்பு வரப்போகும்போது இந்த உடலை இந்த அரசனை அழிச்சு விட்டு அடுத்த அரசனுக்கு அங்க இருக்கக்கூடிய ஜனாதிபதி இது காமிச்சிடறான். இந்த பாம்பு உடல்ல வந்த பிற்பாடுதான் தட்டி தவறி வந்து மாடு மேய்க்கிற உடலுக்குள்ள வந்து விஷத்தை தீண்டி அந்த உடலுக்குள் வந்து இங்க வந்து அந்த மாடு மேய்க்கிறவன் தான் இந்த உடலுக்குள் வந்த உடனே வீட்டுக்குள் பார்த்த உடனே வரவேற்பும் பல நிலைகள் வந்த உடனே இங்க அதிசயத்தை காண்கிறான். ஆனால் முதல்ல அரசனா இருந்த ஆத்மா இந்த எளிய உடலுக்குள் வந்து இந்த குடும்பத்துக்குள் வந்த உடனே அது எப்படி என்ற நிலைகள் இங்க வராங்க.
அது பார்த்த உடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் ஏழ்மையா இருந்தாலும் எப்படி இருக்கிறாங்க, அந்த வரவேற்படுறாங்கன்னு சொல்லி போட்டு அரச போகங்கள் இருந்தாலும் மனைவியும் ஒரு அரசனின் மகள். ஆனால் அங்கேயும் பயப்படணும். ஒரு ஜனாதிபதிக்கு அதிகாரம் கொடுத்தாலோ அவனுக்கு சிறு மாற்றமானாலும் எது நிலையை உண்டாக்குறான். அதே சமயத்துல மக்கள் நிலையிலும் கொஞ்சம் இது ஆனாலும் இப்படி ஆகுது. நாம் அழிதல் ஏவல் காத்தல் என்ற நிலைகள் இந்த மந்திரங்களை நாம் கற்றுக்கொண்டாலும் இந்த உணவின் நிலைகள் கொண்டு ஒவ்வொரு நிமிஷமும் தான் பயந்தே வாழ வேண்டியிருக்கு அரசா இருந்தால் என்று இந்த நிலையை சிந்தித்த பிற்பாடு இங்கே வந்து சிந்தனை வருது. அப்போ அந்த ஏழ்மையின் உடல்ல புகுந்த இந்த திருமூலருடைய உடல்ல அந்த இப்ப நாம் இன்று திருமூலர் என்று சொன்னது ஒரு அரசனுடைய உயிர் ஆத்மாதான். அவன் எடுத்துக்கொண்ட மந்திரம் ஏவல் பில்லி சூனியம் எல்லாத்தையும் தனக்கு அறிவு காத்தல் அழித்தல் என்ற இந்த உணர்வின் தன்மையை வளர்த்துக் கொண்ட அந்த ஆத்மா இந்த உடலுக்குள் வந்த பிற்பாடு இந்த உண்மை அறியுது. இந்த உண்மை அறிந்த பிற்பாடுதான் வந்து நடராஜா என்ற இங்க பேர் வைத்த நடராஜான்னா எது நம்மளுக்கு தெரியவே தெரியும். இங்க உருவம் கிடையாது, ஆனால் நடராஜாவை வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த நடராஜாவுடைய தன்மை என்ன? நம்ம பூமி நிக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கு. இதுக்கு பேர் நடராஜா. அந்த நடராஜாங்கிற போது இதுக்குள் தோன்றிய நிலைகள் கொண்டு நடனங்கள் பல. இப்ப நாம கோபமான எண்ணங்களை இது பூமி நடராஜா நிற்காமல் ஓடுது. அதற்குள் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு உணர்வின் தன்மையும் நாம் எடுத்துக்கொண்ட பின் இந்த மனிதனான பின் அந்த பூமி சுழற்சியின் தன்மை கொண்டு அது நிற்காமல் ஓடுது. அதே சமயத்தில் அது மோதும் நிலைகள் கொண்டு ஒவ்வொரு உணர்வின் அணுக்களின் செயல் எப்படி ஒலி ஒலி என்ற நிலைக்கு அந்த பூமியின் தன்மை மாறிய பின் அது மனித உடலுக்குள் பல ஆயிரம் உடலுக்குள் எடுத்து ஒவ்வொரு நாதத்தையும் வித்தியாசமா உண்டாக்கி, இப்போ புலிக்கு கோபம், மானுக்கு சாந்தம், இதை போல மாற்று எருமைக்கு அசுர குணங்கள், இதை போல ஒவ்வொரு குணத்தையும் தனக்குள் வளர்த்து கொண்ட அது 1008 குணங்களாக பிரிக்கப்பட்டு 1008 நடனங்களை காட்டுகின்றார். எது சிவ நடனத்தை பெற்று நடராஜாங்கிற போது செயல் பூமி என்ன செய்து ஓங்கார நடம், அது அகங்காரம் அந்த சுத்தும் போது அது சுத்தும் வேகத்திலே ஓங்கார காளி தீய சக்தியுடைய அனைத்தும் அழித்து அது என்ன செய்யுது தனக்குள் அசுரனை காலில் போட்டு மிதிக்கிறாக. அது அந்த ஓங்கார காளி என்பது. அதே போல சிவத்தை காட்டும் போது பூமி சுழலும் போது அது ஏற்படக்கூடிய விஷத்தின் சக்தி தனக்குள் வருவதை அது நசுக்கி தீயதை அது மிதிக்கும் நிலைகள் கொண்டு அசுரனை காலில் மிதித்து காட்டப்பட்டிருக்கின்றது அங்கே. அதே போல இந்த மனிதனின் தன்மையை நாம் கோபமாகும் போது சுவாசித்த உடனே எரிச்சல் உயிருக்குள் படுகின்றது. ஆனால் அதே சமயம் அந்த உணர்வின் சக்தி நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அனைத்தும் அது தனக்குள் எரிச்சலாடோன்னு இந்த உடலான சிவமனுஷு ஓங்கார நலம் இருவனி நான் அழைத்துடனே ருத்ர தாண்டவம் ஆடுகின்றது. எது? சிவன் ருத்ர தாண்டவம் ஆடுகிறான் என்றால் இந்த உணர்வின் சக்தியான நிலைகள் இந்த ஒலி ஒலி இன்னைக்கு சாவர இனங்கள் மனம் அதனுடைய குணம், ஆனால் அதனுடைய உணர்வு இயக்கம். இன்னைக்கு மிளகாய் வாயில போட்டா அனிஷி காரம் ஆ என்று அலறும். ஆக கசப்பை வாயில போட்டால் நாம் ஓமட்டல் என்ற நிலை வருது. இதை போலதான் இந்த உணர்வின் சக்தி பூமி நடராஜா நீக்காமல் அது சுழலுவதனால்.
அதன் உணர்வின் கொண்ட ஜீவன் கொண்ட நாம் அது எப்படி இருக்கிறோம் என்று இந்த சலப்புராணத்தின் தத்துவம். ஆனால் இந்த சலப்புராணத்தின் தத்துவம் நாம் உண்மையை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இங்கேதான் இருக்கின்றோம். ஆனால் அன்று ஒரு மந்திரத்தை கற்றுக்கொண்டான். ஆனால் கற்றுக்கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு ஒரு ஏழ்மையின் உடலுக்குள் வரும்போது இங்கே பார்க்கும் மன மகிழ்ச்சியின் உணர்வின் தன்மை கொண்டு தான் மெய்யுனுடைய நிலைகள் தான் சுகபோகங்களுக்கு எத்தனை பாவங்கள் செய்தாலும் இந்த பாவ நிலைகள் கொண்ட ஒருவனை தீண்டிதான் நாம் உள்புகுந்தாலும் இந்த ஏழ்மையின் உணர்வுக்குள் இந்த மகிழ்ச்சியான ஆடம்பரமான உணர்வு கொட்டுக்கொண்ட நாம் இப்படி இருக்கிறோம் என்ற நிலையை கொண்டுதான் அவன் மீண்டும் தான் இந்த உடல் நின்றே மெய்ஒளியை காண வேண்டும் என்று அதனின்று அந்த உடல் இந்த உயிரை விஷத்தின் தன்மை கொண்டு தீண்டி வெளியேற்றினாலும் தன் அருகிலே அணைப்பின் தன்மை கொண்டு தன் உணர்வின் தன்மை தான் செயலாக்கி வந்ததுதான் இந்த நடராஜனுடைய சிவபுராணம் திருச்சிற்றம்பலம். ஆக நாம் உடலுக்குள் நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் எந்தெந்த குணங்கள் கொண்டு இந்த உடலுக்குள் இருக்கிறோமோ திருச்சிற்றம்பலம். இந்த உடல் திருச்சிற்றம்பலம்ங்கிறது சிறு உடலுக்குள் நின்று நாம் இயக்கும் தன்மையுடைய தன்மையை அன்று உணர்த்தினால் இந்த சிற்றம்பலத்தின் தன்மை நாம் அறிந்து கொள்ள முடியவில்லை. அதனாலே அதே போல அன்று உண்மையுடைய நிலைகள் நடராஜாங்கிற போது நாம் எதை சுவாசிக்கிறோமோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு இங்கே இயக்குகின்றது. தான் இங்கே விநாயகர் தத்துவத்தில் மூசிக வாகனா, நீ எந்த குணத்தை சுவாசிக்கின்றாயோ அந்த உணர்வின் தன்மை இந்த உடலை அந்த நிலைகளுக்கு ஆளாக்குகின்றது. கீதையுடைய தத்துவமும் நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். இப்ப நான் மாம்பழம் வாங்க வேண்டும் என்று ருசிப்பின் தன்மையை அங்கு நடந்து செல்லுகின்றேன். ஒருவன் அடிக்க வேண்டும் என்று உணர்வை தூக்கும் போது அவனை அழித்து விட வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அந்த அழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தின் தன்மை எனக்குள் இந்த உணர்வின் தன்மையை அழிக்கும் உணர்வை எனக்குள் எடுத்துத்தான் அங்கே அவனை அழித்து விடுகின்றேன். முன்பகுதி பின்பகுதி இந்த உணர்வு என்னை அழித்து விடுகின்றது என்ற இப்பொருளை காட்டுவதற்குத்தான் கண்ணின் தன்மை கொண்டு நாம் கண்ணன் கீதா உபதேசம் சொன்னான் என்றால் நாம் ரோட்டில் போகும்போது இது பள்ளம், இது மேடு, இது தீயது, இது கெட்டது என்று கண் நம்மளுக்கு வழிகாட்டுகின்றது. ஏனால் கீதையிலே அர்ஜுனனுக்கு என்ன செய்கிறான், கண்ணன் வழிகாட்டி செல்கிறான் என்று சொன்னது. ஆக நமக்கு கண் இன்று நமக்கு உபதேசம் எப்படி சொல்லுகின்றான், இது மாடு வருகின்றது, இது மனிதன் வருகின்றான், அவன் தகாது செய்கின்றான். இப்ப கார் ஓட்டிட்டு போகும்போது என்ன எத்தனை வேலை நடக்குது, அவன் இங்க வந்து விட்டால் மோதி விடுவான். ஆக இந்த கண்ணு தான் அந்த உபதேசிக்கின்றது. உன்னை வண்டி இப்படி ஓட்டு, உன்னை இப்படி ஓட்டுங்கிற அந்த உணவுடைய நிறைகள் அங்கங்களை இயக்குவது நாம் கண் பார்க்கின்றது, அந்த உணர்வை இழுக்கின்றது, சுவாசிக்க செய்கின்றது. இந்த உணர்வின் தன்மை கொண்டு அங்கங்கள் இயங்குகின்றது. ஆக நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நாம் இயங்கினாலும் இந்த உணர்வுகள் வடிகட்டப்படுகின்றது. ஆக இதை போல அவன் கொடுக்கும் உபதேசத்தின் தன்மையை நாம் தன்னை காக்கும் உணர்வை எடுக்கும் போது தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வு வருகின்றது. ஆனால் அதே சமயம் ஒருவனை தாக்கும் உணர்வு எடுக்கும் போது அந்த தாக்கும் உணர்வின் நிலையை அவனை தாக்கும் நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்லுகின்றது. அவனை அழிக்கும் வேதனை சிந்திக்க முடியாத நிலை எடுக்கும்போது அந்த வேதனையுடைய உணர்வுடைய எனக்கு அந்த வேதனையான உணர்வை எனக்குள்ளும் நல்ல குணங்களை அளிக்கின்றது. அதனால்தான் நீ கீதையில நீ எதை நினைக்கின்றாயோ அதை விநாயகர் தத்துவத்தில் அதை நீ சுவாசிக்கின்றாய்.
நீ எதை சுவாசிக்கின்றாயோ அதுவாகின்ற. இதுதான் ருத்ர தாண்டவம். தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை இங்கே எப்படி அங்கங்கள் துடிக்கின்றதோ இதை போல நீ எடுத்துக்கொண்ட சுவாசத்தின் தன்மை இந்த எங்க அங்கங்கள் எப்படி பாசமாக அணைக்கின்றதோ நீ எடுத்துக்கொண்ட நிலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணங்களுக்கு இந்த உணர்வின் தத்துவங்கள் எப்படி என்ற நிலையும் இங்கே நடனத்தை பற்றி அபிநயம் தான் எடுத்துக்கொண்ட இனிமை நிலைகள் கொப்ப தன் அங்கங்களுடைய அணைவுகள் இந்த நரம்பியல்கள் எப்படி நாதத்தின் நிலைகள் கொண்டு அது இயங்குகின்றது என்றதுதான் அந்த உணர்வின் ஒலி ஒலி என்ற நிலையும் ஒரு தாவர இனத்துக்குள் எடுத்துக்கொண்ட மனமும் அந்த உணர்வின் தன்மை மோதும் போது இலையின் ரூபங்களும் இந்த நாதத்தை பற்றி இன்று எழுதிய இந்த அதே நாதத்தின் இயக்கத்தின் தன்மையை திருமூலர் இன்று காட்டியிருக்கிறார் என்றால் இந்த ஒலி ஒலி என்ற நிலைகளுக்குள் உட்பொருள் எவ்வளவோ அடங்கியிருக்கணும். ஒளி பற்றி இன்று நாம் பல வியாக்கியானங்கள் செய்யலாம். இந்த உணர்வின் தன்மை நம் உயிருக்குள் ஒளி எப்படி இயங்குகிறது என்ற அந்த மெய்ஒளியை காட்டினது இந்த ஸ்தலம்தான். ஆக விண்ணிலே தோன்றிய அந்த உணர்வின் தன்மை அந்த உணர்வுக்குள் விஷத்தன்மை படும்போது அங்கு ஓங்காரமாகி பல நிலைகளாகி பல உணர்வின் தன்மை கொண்டு இயங்கினாலும் இதை போல உயிரினங்கள் ஒவ்வொரு தாவர இனத்துக்குள் இந்த உணர்வின் தன்மை பட்டவுடனே அந்த இலையின் ரூபங்கள் விரிவடைவதும் அந்த உணர்வின் மனங்களை வெளிப்படுத்துவதும் அது சுவாசிக்கும் உணர்வின் தன்மை கொண்ட உயிரணுக்களின் இயக்கமும் அதை எடுத்துக்கொண்ட விளைவு கொண்டு உடலின் அமைப்பும் இந்த உணர்வின் ஒலி ஒலி என்ற நிலைகள் கொண்டு உருவமும் உருமாற்றமும் அந்த உணர்வுக்குள் ஒளியின் மகிழ்ச்சியும் இந்த உணர்வு கொண்ட ஒளியின் தன்மை கொண்டு ஒளியாக நீ எவ்வாறு ஆவது என்று திருமூலர் இங்கே பாடி இந்த ஸ்தலத்தினுடைய உண்மை பொருளை நாம் இன்றும் காண முடியாத நிலையில் இருக்கின்றோம். ஏன்னா இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த மூலஸ்தானத்தில் நாம் எதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற இதுக்குதான் இப்ப நாம் சொல்லக்கூடியது. இப்படி நம்மை அறியாம ஆட்டி படைக்கும் சக்திகளிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்வதற்கு தான் இதெல்லாம் ஏன் பேசுறேன்னு சொல்லிவிட்டு நீங்க நினைக்க வேண்டாம். நீ ரோட்ல போகும்போது உங்ககிட்ட 1008 குணம் இருக்கும். அதை பார்க்கும்போது என்ன செய்ய இறக்க மனம் கொண்டு ஐயோ இப்படி ஆயிப்போச்சுன்னு நினைக்கிறீங்க. ஒரு குடும்பத்துல இருந்து சொன்ன உடனே அந்த நல்ல குணம் 1008 நல்ல குணங்கள் மனிதன் உருவாக்கி அந்த குணத்தை கொண்டு அடுத்தவங்க கிட்ட கேட்கறீங்க. அதை கேட்கும்போது அந்த நல்ல குணத்தோட சேர்த்து உங்ககிட்ட வடிச்சு அந்த நல்ல குணமும் ரிப்பேர் ஆகி போகுது. அந்த நல்ல குணத்தை எண்ணும் போது அந்த வேதனை வந்துடுது. நீங்க தப்பு பண்ணல. நாம் பிறருடைய எண்ணங்களை பார்க்கிறோம், பேப்பரை பார்க்கிறோம். இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும்னு வர்ணனை பண்ணியிருப்போம். பேப்பர்ல பார்த்தோன்னா அங்க பார்த்தோன்னா கதவை தட்டி எடுத்துட்டு போயிட்டான், வீட்டுல உட்கார்ந்து சம்பாரிச்சு வச்சிருந்தாங்க, மண்டையில அடிச்சான், காசு எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னோடனே உங்ககிட்ட நல்ல குணத்தை பதட்டத்தை கொண்டு வந்துடுறீங்க. ஆனா எடுத்துக்கொண்ட என்ன குணங்கள் எல்லாம் ரிப்பேர் ஆயிப்போகுது. நாம ரேடியோ வச்சுக்கிட்டே இருக்கிறோம், மின்னல் தாக்குது, அந்த உணர்வின் தன்மை நாம் ஆண்டினால் எடுக்கப்படும் போது இதுல வந்து மற்ற கருத்து இதுல பட்ட உடனே கரகரப்பாகுது. ஆக எடுத்து ஒளியை குடிக்கிற நிமிஷம் மைக்கில் ஓட்டை பட்டி விடுறது. ஆக பொதுவா ஜெனரல்லா வந்தாச்சுன்னா இங்கே கரகரப்பா இருக்கு, எந்த பாட்டு இதான. ஆனா ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் எடுத்து வடிகட்டிக்கூடிய இந்த உணர்வின் நிலைகள் நுண்ணலைகள்ல பழங்கி வரக்கூடிய இந்த அலவரிசை எடுக்கிறதுல கொஞ்சோண்டு ஈயப்பத்து கொஞ்சம் அதிகமாகி போச்சுன்னா ஜூடாகி போகும். ஆனா பத்து விட்டுரும். அப்புறம் இது எடுத்து கொடுக்காது. இதை போல உங்களுடைய மூளைக்கும் இந்த உணர்வின் தன்மை எடுக்கும் போது இந்த உணர்வின் தன்மை பட்ட உடனே பொறிகளை இழுக்கும் இந்த நிலைகள் அது உடனே நின்று போகும். அப்ப என்ன செய்யுது? இது ஒண்ணும் செய்ய முடியல. இதே மாதிரிதான் உங்க உடலுக்குள் நல்லதை இயக்கக்கூடிய இந்த குணங்கள்ல இப்படி ரிப்பேர் ஆகி போகுது. ரிப்பேர் ஆன பிறகு நீங்களே சரி பண்ண முடியல. ரிப்பேரான குரல்ல தான் நீங்க பேச முடியும், ரிப்பேரான நிலைகளை தான் நீங்க சுவாசிக்க முடியும், ரிப்பேரான நிலைகளை தான் நீங்க இருக்க முடியும். அதுல இருந்து உங்களை மீட்டுக் கொள்றதுக்கு என்ன செய்தாங்க? கோயிலை வச்சு கட்டி வச்சாங்க. இப்படி இடவெளியில் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா உன் உடல் இப்படி மறைஞ்சிருக்குது, நீ இந்த மாதிரி பூவை போல வாசனை போடு, இந்த மலரை போல மனத்தை போடு, மல்லிகை மனத்தை போல, இதை போல அங்க இருக்கக்கூடிய கணைய சுவையான அந்த பொருள் பெற வேண்டும் என்று நீ எண்ணு, இந்த உணர்வின் தன்மை இதை உணர்த்தி அந்த மகரிஷின் அருள்சக்தி பெற வேண்டும் எண்ணு அப்படின்னு சொல்லி போட்டு அங்க படத்தை போட்டு காமிச்சிருக்கிறாங்க, கதையை எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி நீ விநாயகனை கும்பிடாம கோயிலுக்குள் போனால் பலன் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நான் மிருக நிலைகளிலிருந்து உயர்ந்து தன்னை காத்துக்கொள்ளக்கூடிய உணர்வு எடுத்து மனித உடலை பெற்றோம் அப்படின்னு நீங்க விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி போனோம்னா பாக்குறோம். ஆக எனக்குள் நல்ல வினையா இருந்தாலும் எனக்குள் சீக்கா வந்து வினை தடுமாறிக்கொண்டு இருக்கின்றது, நான் தப்பு செய்யல. ஆக நல்வினையை தேடுவதற்கு என்ன வழி? அந்த ஞானி என்ன செய்தான்? இந்த விநாயகரை பார்த்த உடனே இந்த உண்மையான நிலைகளை எனக்கு காட்டியது. நான் மிருக நிலையிலிருந்து மனிதனா வந்தேன், மிருக குணத்திலிருந்து விடுபட்டேன், மனிதனென்ற பண்புடன் எனக்குள்ள வந்தேன். இந்த மனித பண்பு கொண்டு அறிந்துணர்ந்து செயல்படும் ஒளித்தன்மை நான் பெற்றேன். ஆனால் இதை முழுமையும் பெற்று ஒளியான சரீரம் பெற்ற அந்த நம்மளுக்கு உணர்த்தி தனக்குள் தானே அறிந்து தனக்குள் வெளிப்படுத்தி அந்த மெய்ஞானியின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இங்கே கீதையில சொன்ன மாதிரி குருட்சேத்திர போர் தனக்குள் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல் அனைத்தையும் மறந்துவிட்டு தனக்குள் இருக்கக்கூடிய ஈசனான நிலைகள் கொண்டு நாம் கண்ணால் இங்கே இவர் என்ன செய்தார், அவர் என்ன செய்தார், இப்படி செய்தார், அவர் அப்படி செய்தார் என்று கண்ணிலே பார்க்கும்போது எத்தனை அலைகள் கொண்டு நமக்குள் தொல்லை வருகின்றது. அதற்குள் தனக்குள் நினைத்த எண்ணத்தை கொண்டு நான் இப்ப திருடப் போக வேண்டும் எண்ணும் போது அடுத்து நல்லவர் இருந்தாலும் கூட அந்த நினைவுக்கு தகுந்த மாதிரி என் கண் என்ன செய்கின்றது, அதுக்கு தகுந்த மாதிரி வழிகாட்டுகின்றது. அந்த வீட்டுக்காரர் இருந்தாருன்னா வீட்டுக்காரர் இருக்க நீ இப்படி போய் திருட போன எனக்கு நான் நினைக்கிறதுக்கெல்லாம் வழிகாட்டுது யாரு? கண். அந்த வீட்டுக்காரன் என்ன செய்யுது? திருட வர்றான் வந்து அவனை பார்த்துக்க நீ இப்படி போய் பிடிச்சுக்கணுட்டு அவன் நினைப்புக்கு அந்த உணர்வு தகுந்த மாதிரி அந்த கண் வேலை செய்யுது. அதனால்தான் இந்த உடலின் உணர்வுக்கும் எடுத்துக்கொண்ட உணர்வின் நிலைகள் கொண்டு உனக்கு உடலாக இந்த உடலின் தன்மை உணர்வாக உனக்கு படைத்து கொடுத்த உன் உயிர் அங்கே நினைக்க சொல்ற அந்த நினைவின் தன்மை உனக்குள் எதனின் தொடர்புண்டு இந்த உணர்வின் ஒளியின் என்ன அலையை உனக்குள் படைத்து இந்த படைக்க ஆனதோ அதன் உனக்குள் உருவத்தை அவனுடன் ஒன்றிய உன்னுடன் ஒன்றி உனக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த உயிரின் தன்மை கொண்டு அவனிடத்திலே குரு அவன் உனக்குள் படைத்தான், வழிகாட்டினான், சிருஷ்டித்தான். நீ எண்ணியது எதனுடைய உணர்வோ அந்த உணர்வுக்கு தக்கவாறெல்லாம் அந்த உணர்வின் மனங்கள் நீ நினைப்பதை கண்ணின் வழிகொண்டு உனக்கு வழிகாட்டுகிறார். ஆக மெய் உணர்வின் தன்மை மெய்யை காணும் நிலைகள் கொண்டு ஒளிகொண்டு இது பொருள் தீயது இது நல்லதென்று இணைக்கும் பொருளான எண்ணத்தின் தன்மையும் தனக்குள் குருவாக இங்கே உண்டு. மனிதன் நிலை விஷத்தை மலமாக மாற்றி உணர்வின் தன்மையை தன் நல்லதாக்கி தீயதை நீக்கி நல்லதை உருவாக்கும் ஆற்றல் பெற்ற ஆறாவது அறிவின் தன்மை இது குருவாக நின்று குருபரனே என்கிற போது, ஆனால் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு இந்த உடலான ஆறாவதுக்கு குருவரனாக நமக்குள் பறந்து கிடக்கும் பறவின் அணையின் தன்மையை ஒவ்வொன்றும் நாம் எப்படி காரம், இனிப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு இதை போன்ற ஒன்று சேர்த்து ஒரு குழம்பின் தன்மை கொண்டு நாம் சுவையாக்கின்றோமோ, இதை போல மனிதன் நம் மனிதனுக்குள் தோன்றும் இந்த அறிவின் ஞானத்தை கொண்டுதான் நாம் குழம்பை சுவையாக ஆக்குகின்றோம். இதை போலதான் இதை சுவையாக்குவது போல இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் எடுக்க வேண்டியது இது உண்மையிலே ஒளியின் சரீரமாக மாற்றிய அவர்கள் உணர்த்திய அந்த மெய்ஞானின் ஆர்வ ஆற்றல்கள் இங்கே உண்டு. அந்த உணர்வின் தன்மை நீ பெறு, அந்த உணர்வின் ஆற்றலை உனக்குள் எடு, அந்த உணர்வின் தன்மை பெறக்கூடிய அந்த தன்மைதான். ஆக இன்று நீ மனிதனாக வந்தாலும் இந்த பேரண்டத்தின் உண்மையை உனக்குள் காட்டி பேரண்டத்துக்குள் ஒளியின் சரீரமாக வரும் விஷத்தை அனைத்தும் இந்த மனித உடல் விஷத்தை மலமாக மாற்றிய பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் எந்த விஷ உடலும் தன்னை கவராத நிலை விஷத்தின் தன்மை வந்தாலும் தனக்கும் உணர்வின் ஒளியாக, ஒளி சுடராக, ஒளியின் நிலையாக, ஒளியின் சரீரமாக, என்றும் நிலையாக, நிலையான சரீரமாக இன்றும் சுழன்று கொண்டிருக்கின்றானோ அந்த மெய் ஒளியின் வழியில் காட்டிய இந்த வினையை நீ சேர்த்துக்கொள் என்ற இந்த விநாயகனை காட்டி இந்த மனித உடலுக்குள் இந்த உண்மையை பேரண்டத்தை தனக்குள் உணர்த்தி இந்த உண்மையை பார்வையாலே இந்த உணர்வின் தன்மை எனக்கூட்டி அந்த உணர்வின் தன்மை எனக்குள் வளர்க்கச் செய்த அந்த மெய்ஞானியின் அருளொளி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று தனக்குள் சிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயிரின் உணர்வுக்குள் அந்த ஊட்டச் செய்து இந்த உணர்வின் அலையை தனக்குள் அதை இருகச் செய்து அந்த அலையின் தன்மை கொண்டு இவ்வினையை சேர்த்து உன்னை அறியாத நல்வழி காட்டிய இந்த குணத்திற்குள் வாழ்க்கையில் நீ நல்லது என்னும் போது எண்ணிய வேதனையான உணர்வின் தன்மையை உனக்குள் அது வராது தடுத்து இந்த உணர்வின் தன்மை உனக்குள் பெருக்கும் இந்த ஆற்றல் மிக்க இச்சக்தியுடைய நிலைகள் பெறுவதற்கு இந்த வினையான நிலையை இந்த நிலை கொண்டு அந்த மெய் ஒளியின் உணர்வை எனக்குள் சுவாசித்து கோளுக்குள் சென்றவுடனே இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும். என் மூச்சும் பேச்சும் இந்த நிலையாக நிலை பெற வேண்டும். எனக்குள் வெளிவந்த இந்த உணர்வின் தன்மை அறிந்துணர்ந்து பக்குவப்படுத்தும் இந்த உணர்வின் தன்மையை மகிழ்ச்சியூட்டும் இந்த மலரைப் போல மனம் போன்று நான் சுவாசிக்கும் உணர்வின் இனிமையின் தன்மையை எனக்குள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் தன்மை காட்டுணர்ந்து ஆலயத்திற்குள் நாம் சுழன்று வரப்போது தூப சூபைக்கு முன் நின்று நான் இதே சன்னதி பார்க்கப்படும் போது இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும். இதை அருளி அந்த மகரிஷியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும். இது என் உடல் முழுதும் பெற வேண்டும். என் உடலுக்குள் அனைத்தும் பரவ வேண்டும் என்று எண்ணிவிட்டு என் மூச்சும் பேச்சும் சொல்லும் செயலும் அனைத்தும் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த குருச்சேத்திர போர் ஆக இந்த நினை கொண்டு தனக்குள் இந்த நினைவின் தன்மையை அந்த விண்ணில் எட்டாத தூரை கொண்டு அங்கு இருக்கும் இந்த ஓங்காரத்தை தனக்குள் உணர்வுடன் ஏற்றி இந்த உணர்வின் ஒளியை விண்ணை நோக்கி வீசி மெய்ஞானின் அருளொளியை இங்கே ஈர்த்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் சேர்ப்பிக்கும் நிலை இந்த ஆலயம் நமக்குள் நம்மை அறியாது வந்த தீயதை மாய்க்கும் உணர்வின் தன்மை விஷத்தன்மையை நம்மளுக்கு முறியடிக்கும் ஆற்றல் மிக்க சக்தி என்று காட்டி நான் ஆலய திருப்பணியிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.